அன்பு சந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல விருச்சகராசி அன்பர்களுக்கான சுக்கர பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் வரக்கூடிய ஏப்ரல் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாட்களுக்கு சுக்கர பகவான் உச்சபலத்தோட மீனவீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இவர் இங்க தனிச்சை இல்லாம ராகுவோடையும் பதினான்காம் தேதி வரைக்கும் சூரியனோடையும் நீச்சமடைஞ்ச புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த இருபத்தைந்து நாட்களுக்கு உங்க ராசிக்கு இந்த உச்ச சுக்கரன் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறார் நிறைய இருக்குமா குறையா இருக்குமா இதையெல்லாம் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாக்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண பெஸ்டான இருக்கு பண்ணி ஜுவாலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று

ராகு சுபத்துவம் அடைஞ்சு சுப பலன்களை தான் பெரும்பாலும் கொடுப்பார் கடந்த காலகட்டங்கள்ல லாபஸ்தானாதிபதியான புதன் உங்களுக்கு பெரிய அளவுல லாபங்களை கொடுத்திருக்க மாட்டார் மாறா கடன் தொந்தரவுகளை ஒரு சிலருக்கு கொடுத்திருப்பார் ஏன்னா அஷ்டமாதிபதியும் அதே மாதிரி உடல் நலம் சார்ந்த தொந்தரவுகளால நிறைய பேர் ரொம்பவே அவஸ்தப்பட்டு இருந்திருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்துல பலமிழந்த நிலையில இருந்த புதனோட உச்ச சுக்கரன் சேர்க்கை பெற்று நீச்சபங்க பங்க செயல்படும் காரணத்தினால இதுவரைக்கும் இருந்த உடல்நலம் சார்ந்த தொந்தர எல்லாம் இனி வரும் காலகட்டத்தில் சரியாகும் அதே மாதிரி கடன் சார்ந்த விஷயங்களிலிருந்து வெளிவரக்கூடிய கடனில் இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு கொடுக்கும் முழுமையா இந்த காலகட்டத்துல நீங்க கடனை அடைக்கலனா கூட ஒரு பெரும் பகுதியை அடைக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழல் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும் பண வருமானம்ங்கிறது நிச்சயமா ஏதாவது ஒரு வகையில இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் ஐந்தாம் இடத்து சுக்கரன் உச்சமடைந்த சுக்கரன் நிறைய அனுகூலங்களை கொடுப்பார் குலதெய்வ வழிபாட்டுல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல மனம் ஈடுபடும் குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாம இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு நிறைய ஆலய தரிசனங்கள் செய்யக்கூடிய அமைப்பு அதே மாதிரி ஆலய திருப்பணிகள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு ஆன்மீக சுற்ற செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பையும் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு குறிப்பா கணவன் மனைவியா சேர்ந்து குடும்பத்தாரோட சேர்ந்து இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நல்ல அறிவு கூர்மை புத்தி கூர்மை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் ஐந்தாம் இடத்துல சுக்கரன் நல்ல அறிவு கூர்மையை கொடுப்பார் கல்வி ஞானம் சிலருக்கு அதிகரிக்கும் ஆல்வேஸ் புத்தாரகன் புதனும் இங்க இருக்கார் கடந்த கால கட்டங்களில் அவர் நீச்சமா இருந்ததுனால மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் இல்லாமல் செயல்படும் மாணவர்களுக்கு கல்வியில ஆட்டோமேட்டிக்கா ஆர்வம் அதிகரிக்கும் புதிய விஷயங்களை கத்துக்கிறதுக்கான ஆர்வம் சிலருக்கு அதிகரிக்கும் அதே மாதிரி மேல் படிப்பு உண்டான அமைப்புகளை ஒரு சிலருக்கு கொடுக்கும் நீங்க என்ன படிக்கணும்னு நினைச்சீங்களோ அதை உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு உண்டான ஹெல்ப் எல்லாம் கிடைக்கும் உதவிகள் கிடைக்கும் அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும் குறிப்பா அறிவு சார்ந்து உங்க அறிவை மூலைய மூலதனமா வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் கலைத்துறையில ஒரு சிலருக்கு நாட்டம் அதிகரிக்கும் அதே மாதிரி பூர்வீகம் சார்ந்த தொழில் ஏற்கனவே வழியில வழி வழியா செய்யக்கூடிய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும் ஒரு சிலருக்கு பெரியவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் முக்கியமான விஷயம் திருமண வாக்கியம் சாதகமாகும் ஏன்னா கலத்தர ஸ்தானாதிபதியும் சுகரனே தான் கலத்தர காரகனான சுகரன் காதல் ஸ்தானமான ஐந்தாம் பாவம் இருக்கும் காரணத்தால நிச்சயமா திருமண பாக்கியம் நூறு சதவீதம் கை கூடி வரும் குறிப்பாக நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல காதல் திருமணம் நடக்கும் திருமண ஸ்தானாதிபதி காதல் ஸ்தானத்துல மறந்து காதல் திருமணம் சாதகமாகும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் புதிய காதல் மலரும் தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கும் நீண்ட காலமாக தூக்கம் இல்லாம தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல தூக்கம் வரும் ஒரு சிலர் ஏற்கனவே காதலிச்சுட்டு இருக்கீங்க ஆனா உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல உங்க பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி காதலுக்கு சம்மதம் வாங்கக்கூடிய

உடல்நல தொந்தரவுகள் எல்லாம் சரியாகும் குழந்தைகளுக்காக ஒரு சிலர் புதிய விஷயங்களை நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்கும் குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள் அகல் குழந்தை பாக்கியம் இந்த கிடைக்கும் நீண்ட காலமா இடம் பூமி மனை வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க பட்ஜெட்க்கு ஏத்த மாதிரி நல்ல ஒரு இடம் அமையும் நல்ல வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும் நீண்ட காலமா வீடு கட்டத்துல தடங்கல்கள் இருக்கு நிலுவையில இருக்கு கட்டுமான பணிகள் நிலுவையில இருக்கு பாதியில் நின்றுட்டு இருக்குங்கிறவங்களுக்கு கூட மீண்டும் அந்த வீடு கட்டுற பணிகளை எடுத்து செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் புதிய வீடு கட்டுவீங்க ஒரு சிலர் இந்த சித்திரை மாதத்துல கிரகப்பிரவேசம் செய்வீங்க ஒரு சிலர் பூமி பூஜை போடுவீங்க ஒரு சிலர் கட்டிய வீட்டை வாங்குவீங்க அதே மாதிரி நீண்ட காலமா உங்க இடம் விற்கலன்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் உங்க வீடு விற்கணும் இல்ல இடம் விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு பட்ஜெட்ல கண்டிப்பா உங்க இடம் பூமி மனை வீடு இதெல்லாம் விற்கிறதுக்கு உண்டான அமைப்புகளையும் கொடுக்கும் ஏழாம் இடத்ததிபதி ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தால வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு பொற்காலமா இருக்கும் நிச்சயமா அவங்க பிசினஸ்ல மிகப்பெரிய லாபம் முன்னேற்றம் இருக்கும் ஒரு சிலர் புதிய பிரான்ச்சஸ் இந்த காலக்கட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஏற்கனவே வேலைக்கு போகிறவங்களுக்கும் கூட புதுசாக ஒரு பிஸ்னஸ் நம்ம சைட் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஊந்துதல் உங்களுக்குள்ள அதிகரிக்கும் அதே மாதிரி ஐந்தாம் இடம் வலுத்திருக்கும் காரணத்தினால அங்காளி பங்காளி வகையில் இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் சிலருக்கு நீங்கும் நீண்ட காலமாக அங்காளி பங்காளி வகையில் பேசாமல் இருக்கீங்கன்னா கூட திரும்பவும் பேசுறதுக்கு உண்டான அமைப்புகளை அவங்களோட ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும் உங்க மனைவியால ஒரு சிலருக்கு யோக பலன்கள் கிடைக்கும் அனுகூலங்கள் இருக்கும் நீங்க ஆனா இருந்தா மனைவி மூலமாவோ பெண்ணா இருந்தா கணவன் மூலமாவோ அனுகூலங்கள் இருக்கும் அதே மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கும் புதிய வேலையாட்கள் அதுவும் திறமை வாய்ந்த உங்க பணிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க நினைச்ச மாதிரி நல்ல ஒரு வேலையாட்கள் அமைவாங்க வேலையாட்கள்னால உங்க பிசினஸ்ல இன்னுமே கூடுதல் முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றவங்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் உங்க பார்ட்னரால உங்களுக்கும் உங்களால உங்க பார்ட்னருக்கும் அனுகூலம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் வகையில் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் தொழில் வகை முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் ஆல்வேஸ் வண்டி வாகனம் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் பட்டுப்பூச்சி வளர்க்கிறது பசு வளர்க்கிறது பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த விற்பனை செய்கிறவங்க டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க உணவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க இது மாதிரியான துறைகளில் இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும் ஆனாலுமே இந்த உச்ச சுக்கரனால உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளும் ஏற்படத்தான் செய்யும் அது என்னன்னு பார்க்கும்போது விரையாதிபதி ஐந்தாம் பாவகத்துல இருக்க செய்கிறார் இன்னொன்னு அஷ்டமாதிபதியோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் அதனால ஒரு சிலருக்கு மன போராட்டங்கள் உண்டாகலாம் ஒண்ணுமே இல்லாத விஷயங்களுக்கு கூட உங்க மனசு எதையாவது கற்பனை பண்ணிக்கும் அதே மாதிரி குழந்தைகளுக்கு எப்பயாவது சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகளுடைய உடல்நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது ஆக மொத்தம் பார்க்கும் இந்த உச்ச உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்காத ஒரு நல்ல வளர்ச்சியையும் செல்வ சேர்க்கையையும் லாபத்தையும் கொடுப்பாருங்கிறது தான் உண்மை சுக்கரனால உங்களுக்கு விசேஷ பலன்கள் கிடைக்கணும் தொந்தரவுகள் இருக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு சுக்கரனுக்குரிய இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணி பாருங்க நல்ல மாற்றங்கள் நிச்சயமா கிடைக்கும் என்னன்னா வெள்ளிக்கிழமை தினங்கள்ல சுக்கரஹோரை நேரத்துல பெருமாள் கோவிலுக்கு போங்க சுக்கர ஹோரை நேரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் வரும் இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஹோரை நேரம் வரும் மதியம் ஒன்னு டு ரெண்டு மேக்ஸிமம் கோவில் நடசாத்தி இருப்பாங்க ஸோ காலையில் உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியுதுன்னா ஆறு டு ஏழு அல்லது நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்துல பெருமாள் ஆலயம் சென்று மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்தில் மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிச்சயமா செய்யுங்க லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா சுக்கரனால் உங்களுக்கு தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது அதே மாதிரி பணவரவுங்கிறது இந்த விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டினியூஸாக வெள்ளிக்கிழமை சுக்கிர சுக்கரஹோரை நேரத்துல இந்த வழிபாடு செய்யும்போது ப வரவு தாராளமா இருக்கும் கடன் தொந்தரவு சீக்கிரமா சரியாகும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்